இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரைத்துறை பிரபலங்களுக்கு இடையே நடைபெறும் கிரிக்கெட் தொடர் வரும் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்குகிறது. திரைத்துறை பிரபலங்களுக்கு இடையே நடைபெறும் கிரிக்கெட் தொடர்தான் Celebrity Cricket League. இந்த தொடர் இந்த வருடம் பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி மார்ச் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஷார்ஜா, ஹைதராபாத், சண்டிகர், திருவனந்தபுரம் என நான்கு மைதானங்களில் நடைபெறும் இந்த தொடரில் எட்டு அணிகள் பங்கேற்கின்றனர். இதில் Chennai Rhinos, Mumbai Heroes, Karnataka Bulldozers, Telugu Warriors, Bhojpuri Dabanggs, Bengal Tigers, Kerala Strikers, Punjab Dasher ஆகிய எட்டு அணிகள் உள்ளன. இதில் சென்னை அணியின் கேப்டனாக ஆர்யா செயல்பட்டு வருகிறார் மற்றும் கங்கா பிரசாத் நிறுவனராக உள்ளார். சென்னை ரைனோஸ் தனது முதல் போட்டியில் பஞ்சாப் அணியை இருபத்தைந்து பிப்ரவரி அன்று ஷார்ஜாவில் எதிர்கொள்கிறது.